ஹலோ, வணக்கம் viewers. Dindigul KS real estate நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். வாங்க இந்த இடத்துக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் நம்ம நிலக்கோட்டைக்கு பக்கத்தில் ஒரு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு 24 ஏக்கர் நல்ல எம்டி லேண்டு, விவசாய நிலம்தான். அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பென்சிங் பண்ணியிருக்காங்க. 4 மூலையிலையும் கேமரா மாட்டிருக்காங்க. கிணறு வந்து 4 கிணறு இருக்குது, 4 சர்வீஸு, 4 போரு. நல்ல தண்ணியோடு இருக்குது. கிணறு பூராமே நல்ல தண்ணியில் இருக்குது. லாஸ்ட்டில் உங்கள்கிட்ட காமிப்பேன். கிணறு பூரா பென்சிங் பண்ணிருக்கிறதுனால உங்களுக்கு தண்ணியை காட்ட முடியல. அதனால் தொட்டியில் ஓடி பெருக்கி வச்சுருக்காங்க. அந்த தொட்டி தண்ணியை மட்டும்தான் பார்த்துருப்பீங்க, பார்க்க முடியும். 4 கிணறுலையுமே பென்சிங் பண்ணி இறங்கி பார்க்க முடியாத அளவுக்கு இருக்குது. நாங்கள் கல் எடுத்து போட்டு பார்த்தோம், தண்ணி நிறைய இருந்துச்சு. இதுக்கு பார்த்தீங்கன்னா கட் ரோட்டிலேருந்து ஒரு கிலோமீட்டர் வரும். மண்பாதையில் தான் அமைஞ்சிருக்கு. மண்பாதைன்னா நல்ல பொதுப்பாதை. எல்லா லேண்டு விவசாயிகளுமே அதில் தான் போகிறாங்க வராங்க. இடம் வந்து நல்லா சிறப்பான இடம், விவசாயத்துக்கு ஏற்ற இடம். அதாவது செவ்வல் சார்ந்த மண். நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் செவ்வல் மண் இருந்தால் சொல்லுங்கன்றீங்க. அந்த மாதிரி செவ்வல் தான் இது. அதாவது செவ்வல் இருக்க பக்கம் 1 2 கல் இருக்கத்தான் செய்யும். நல்ல ஒரு சிறப்பான தண்ணி வசதியோடு இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. மொத்த பரப்பளவு 24 ஏக்கரு. இந்த 24 ஏக்கருக்குமே ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு லேபர் செட்டு, அதே போல் ஓனர் வந்து போனால் தங்குறது மாதிரி ஒரு வீடு ஒன்று அமைச்சிருக்காங்க. நல்ல ஒரு தரமான ப்ராப்பர்ட்டி. இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 20 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசிக்கலான் இருக்காங்க. வேலைப்பாடு நல்ல வேலைப்பாடு பார்த்துருக்காங்க.
அதே போல் லேண்டை சுற்றி அவுட்டர் சைடில் பார்த்தீங்கன்னா வண்டி போகிற அளவுக்கு நல்ல பாதை போட்டிருக்காங்க. நல்ல ஒரு தரமான ப்ராப்பர்ட்டி. இங்கே பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா விவசாயங்கள், அதாவது நெல்லி போட்டிருக்காங்க. அதே போல் பக்கத்தில் தென்னந்தோப்பு, தென்னை மரம் வச்சுருக்காங்க. தோப்பில் பறவை மரம் தான் இருக்குது. நல்ல ஒரு சிறப்பான லேண்டு. தண்ணியை பார்த்துருப்பீங்க, அந்த தொட்டியில் தண்ணி இருக்குது. அந்த நெல்லி மரம் பூராமே பக்கத்தோட்டத்தில் நல்ல காப்பில் இருக்குது. வாங்கி நம்ம வந்து இது எந்த அளவுக்கும் பராமரிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இடையில லேண்டை மட்டும், அதாவது வரப்பு இதுகளை தடுத்து நெல்லியை போட்டு விட்டாலே போதும், அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நெல்லி தான் முதல் இடத்துல இருக்குது சுகர் பேஷண்ட்டுகளுக்கெலாம். நல்ல தரமான செவ்வல் சார்ந்த மண். கிணறும் அதே போல் நல்ல கிணறுங்க, தண்ணி நல்ல வசதியோடு இருக்குது. எத்தனையோ பையர்ஸ் கேட்குறீங்க நமக்கு ஒரு செவல் மண் வேணும் அப்படின்னு. அந்த மாதிரி செவல் மண் தான் இது. இது பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணணும்னா விவசாயத்துக்கு வச்சுக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி மாற்றுறது மாதிரி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் மாற்றிக்கலாம். நல்ல ஒரு கோழி பண்ணை போடவோ இல்லை நல்ல ஒரு விவசாயத்துக்கோ சிறந்த இடம். நீங்கள் நேரில் வந்து இடத்த மட்டும் பார்த்தா போதும், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் இந்த லேண்டோட மகிமை. நிலக்கோட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. அதே போல் நம்ம வத்தலக்குண்டு செல்லக்கூடிய, திண்டுக்கல் டு வத்தலக்குண்டு செல்லக்கூடிய மெயின் ரோட்லேருந்து பார்த்தோம்னா ஒரு 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. ரெண்டுக்கும் மையப்பகுதியில் தான் இருக்குது. நல்ல ஒரு தரமான ப்ராப்பர்ட்டி. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்லாயிருக்கும்.